இறைவா உன் வார்த்தை என் வாழ்வுக்கு விளக்கு. இறைவா உன் வார்த்தை என் வாழ்வுக்கு விளக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. நான் உங்கள் டிடி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடல் என்னென்னா, இறைவா உன் வார்த்தை என் வாழ்வுக்கு விளக்குன்ற ஒரு தியான பாட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த பாட்டை வந்து நம்ம சேனலில் ஒருத்தர் கேட்டிருந்தீங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது இசையோடு பேசலாம் வாங்க. இப்போ இந்த பாட்டோட ஸ்கேல், ஸ்டைல், டெம்போலாம் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த பாட்டோட ஸ்கேல் பார்ப்போம். இந்த பாட்டு வந்து எஃப் மைனர் ஸ்கேலில் இருக்குது. இந்த எஃப் மைனர் ஸ்கேலை எப்படி வாசிக்கிறத பார்ப்போம். F, G, G sharp, B flat, C, C sharp, D sharp, F. திருப்பி F, E flat, D flat, C, B flat, A flat, G, F. இப்போ இந்த ஸ்கேல் எப்படி வாசிக்கிறத பார்த்தாச்சு. அடுத்து இந்த பாட்டோட ஸ்டைல் பார்ப்போம். இந்த பாட்டு வந்து ஃபோர் ஃபோர் டைமிங்கில் இருக்குது. ஃபோர் ஃபோரில் நீங்கள் தபலா பீட் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த பாட்டுக்கு என் கீபோர்டில் இண்டி பாப்னு ஒரு பீட் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தபலா பீட் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த பாட்டோட டெம்போ பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டெம்போ வந்து நைன்ட்டி த்ரீ. நீங்கள் பாட்டு வாசிக்கிறதுக்கும் பாடுறதுக்கும் ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பாட்டை எப்படி வாசிக்கிறத பார்ப்போம். இப்போ இந்த பாட்டோட ஃபஸ்ட் லைன் எப்படி வாசிக்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட் லைன் வந்து இறைவா உன் வார்த்தை என் வாழ்வுக்கு விளக்கு, அந்த லைனை எப்படி வாசிக்கிறத பார்ப்போம்.
பொறுமையாக வாசிக்கிறேன் பாருங்கள். இறைவா உன் வார்த்தை என் வாழ்வுக்கு விளக்கு. இப்போ இந்த லைன் பார்த்தாச்சு. இந்த லைனோட கார்ட்ஸ் பார்ப்போம். இறைவா உன் வார்த்தை, அந்த இடத்துல இறைவா அந்த இடத்துக்கு வந்து எஃப் மைனர் பிடிச்சிக்கோங்க. வார்த்தை முடிகிற இடத்துல சி மைனர். இறைவா உன் வார்த்தை என் வாழ்வுக்கு விளக்கு, அதுக்கு வந்து என் வாழ்வுக்கு அது சி மைனரே இருக்கட்டும், விளக்குக்கு எஃப் மைனர். வாழ்வுக்கு விளக்கு. இப்போ இந்த ரெண்டு லைன் பார்த்தாச்சு. அடுத்த ரெண்டு லைன் பார்ப்போம். வாழ்வின் சுமைகளை தாங்கி எழுந்திட என் தோள்கள் இரண்டிற்கும் பலம் கொடுக்கும். இந்த லைன் பார்ப்போம். பொறுமையாக வாசிக்கிறேன் பாருங்க. வாழ்வின் சுமைகளை தாங்கி எழுந்திட. இன்னொரு வாட்டி பாருங்க. வாழ்வின் சுமைகளை தாங்கி எழுந்திட. இந்த லைன் வந்து ரெண்டு வாட்டி. அடுத்து என் தோள்கள் இரண்டிற்கும் பலம் கொடுக்கும், அது ரெண்டு வாட்டி வரும். ரெண்டு வாட்டி வேறு வேறு மாதிரி வரும். ஃபஸ்ட்டு என் தோள்கள் இரண்டிற்கும் பலம் கொடுக்கும்போது இப்படி தான் வரும். அதே ரிப்பீட் ஆகும்போது இன்னொரு வாட்டி அந்த லாஸ்ட் லைன் பாருங்கள். இந்த லைன் ஃபுல்லாக ஒரு வாட்டி பொறுமையாக வாசி காமிக்கிறேன். இந்த மூணு லைனும் பாருங்கள். இப்போ இந்த மூணு லைனும் பார்த்தாச்சு. இந்த மூணு லைனோட கார்ட்ஸ் பார்ப்போம். வாழ்வின் சுமைகளை, இந்த இடத்துல இ ஃப்ளாட்டுக்கு பதிலாக இ வருது ஆக்சிஜன் நோட்டா, அதனால் சி மைனருக்கு பதிலாக சி மேஜர் பிடிப்போம். வாழ்வின் சுமைகளைக்கு வந்து சி மேஜரு, தாங்கி எழுந்திட, அதுக்கு வந்து எஃப் மைனரு. இந்த லைன் பார்த்தாச்சு. அடுத்த லைன் வந்து என் தோள்கள் இரண்டு இருக்கும், அது ஃபுல்லாகவே எஃப் மைனரே இருக்கட்டும். பலம் கொடுக்கும், அது வந்து இங்கே சி ஷார்ப் வரைக்கும் போகிறதுனால அதாவது G sharp G sharp C D sharp. பலம்க்கு வந்து இதை பிடிச்சிக்கோங்க. கொடுக்கும், அந்த கொடுக்கும்ன்றதுக்கு வந்து பி ஃப்ளாட் மைனர், அதாவது B flat C sharp F. இங்கே பிடிக்க வேண்டிய எஃப் முன்னாடி பிடிச்சிக்கணும். பலம் கொடுக்கும் பி ஃப்ளாட்டும் எஃப் மைனரும். இந்த எனக்கு ஃபர்ஸ்ட்லன்னு சொல்கிறேன். F minor, G sharp major, B flat minor, F minor. இந்த நாலு கார்டு இந்த லைன்ஸ்க்கு. அடுத்த ரிப்பீட் எடுக்கும் அதே தான், அதே கார்ட்ஸே பிடிச்சிக்கோங்க. இப்போது பல்லவி ஃபுல்லாக பார்த்தாச்சு. இந்த பல்லவி ஃபுல்லாக எப்படி பீட்டோட வாசிக்கிறத பார்ப்போம். பல்லவி எப்படி வாசிக்கிறத பார்த்தோம். இப்போ அடுத்து சரணம் எப்படி வாசிக்கிறத பார்ப்போம். சரணத்தோட ஃபர்ஸ்ட் லைன் வந்து கடலில் தாழ கரங்கள் நீட்டி கனிவுடன் காத்த இயேசு, இந்த லைன் தான் பார்க்க போகிறோம். இப்போ அதை வாசிச்சு காமிக்கிறேன் பாரு. இது ரெண்டு வாட்டி வரும், பொறுமையாக வாசிக்கிறேன் பாருங்கள். இன்னொரு வாட்டி பாருங்கள், செகண்ட் டைம்.
இப்போ இந்த ரெண்டு ரெண்டு கார்ட்ஸ் பார்ப்போம். கடலில் தாழ, அதுக்கு வந்து எஃப் மைனர் பிடிச்சிக்கோங்க. கடலிலுக்கு எஃப் மைனரும் தாழக்கு பி ஃப்ளாட் மைனரும். கடலில் தாழ கரங்கள் நீட்டிக்கோ அதே தான் F minor B flat F minor F minor B flat minor F minor B flat minor F minor. இந்த ஒரு லைனுக்கு. அடுத்து கனிவுடன் காத்த இயேசு, அதுக்கு வந்து கனிவுடன் இந்த எஃப்ஐ வந்து மேலே பிடிப்போம். பி ஃப்ளாட் மைனருக்கு கீழே பிடிக்கிற எஃப்ஐ மேலே பிடிப்போம். கனிவுடன் காத்த. அடுத்து ஜி டிமினிஷ் காத்த, இந்த டி இது வரதால் இங்கே ஜி டிமினிஷும் ஏசுக்கு எஃப் மைனர். இது ரெண்டு வாட்டி ரிப்பீட் ஆகும். கார்ட்ஸ் இன்னொரு வாட்டி சொல்கிற பாருங்கள். ஃபஸ்ட்டு எஃப் மைனர், அடுத்து B flat minor, F minor, B flat minor, F minor. இந்த கனிவுடன் காத்த அதுக்கு வந்து இந்த side B flat C sharp F, அடுத்து G diminish G B flat C sharp G diminish, அடுத்து எஃப் மைனர். இந்த ரெண்டு லைனுக்கு. அடுத்து அடுத்து ரெண்டு லைன் பார்ப்போம். என்னை சுமந்து என்னை வளர்த்து, அந்த ரெண்டு லைன் மட்டும் பார்ப்போம். அதுவே ரெண்டு வாட்டி ரிப்பீட் ஆகும். இந்த ரெண்டு லைன் பொறுமையாக வாசிக்கிறேன் பாருங்கள். என்னை சுமந்து என்னை வளர்த்து, என்னை சுமந்து என்னை வளர்த்து. இந்த ரெண்டு லைன் அந்த ஒரு இடத்துல மட்டும் அணுக்கம் வரும். அதை ஒரு வாட்டி வாசிக்கிறேன் பாருங்கள். சுமந்து அந்த இடத்துல இந்த அணுக்கம் வரும். அடுத்து இதோட கார்ட்ஸ் பார்ப்போம். என்னை சுமந்து அதுக்கு வந்து எஃப் மைனரு, என்னை வளர்த்து அதுக்கு வந்து பி ஃப்ளாட் மைனர்.
என்னை சுமந்துக்கு எஃப் மைனரும், என்னை வளர்த்துக்கு பி ஃப்ளாட் மைனரும். அந்த ரெண்டு லைனுக்குமே அதே தான், அந்த ரெண்டு கார்டு தான். அடுத்து என்னை வாழ வைக்கும் தெய்வம், அந்த ஒரு லைன் எப்படி வாசிக்கிறது பார்ப்போம். பொறுமையாக வாசிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த லைனோட கார்டு பார்ப்போம். என்னை வாழ வைக்கும் எஃப் மைனர், வாழ வைக்கும் ஜி டிமிஷ், வாழ வைக்கும் தெய்வம், அதுக்கு வந்து F minor. F minor first இங்கே, அடுத்து வாழ வைக்கும் ஜி டிமினிஷ் இங்கே, தெய்வம் எஃப் மைனர் மேலே. அடுத்து லாஸ்ட் ஒரு மூணு லைனு சரணத்தில், நீ இல்லை என்றால் இனி நான் இல்லையே, என்றும் எம் வாழ்விலே இனி பயம் இல்லையே, நாளும் உன் வார்த்தையே எங்கள் துணையாகுமே. இது மூணுமே ஒரே மாதிரி தான் வரும். வாசிக்கிறேன் பாருங்கள். மூணு லைனும் ஒரே மாதிரி தான், பொறுமையாக வாசிக்கிறேன். இப்போ இந்த மூணு லைனோட கார்ட்ஸ் பார்ப்போம். இனி நீ நீ இல்லை என்றால் அந்த லைனுக்கு வந்து எஃப் மைனர், நீ இல்லை என்றால் இனி நான் இல்லையே, இனின்ற இடத்துல சி மைனரும் நான் இல்லையேக்கு எஃப் மைனரும் மாற்றிக்கோங்க. அந்த மூணு லைன் எல்லாத்துக்குமே அதே தான், F minor C minor F minor. இப்போ சரணம் ஃபுல்லாக எப்படி வாசிக்கிறத பார்த்துட்டோம். இப்போ சரணத்தை பீட்டோட வாசிப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாட்டில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இது இசையோடு பேசலாம் வாங்க.